ஓங்கல் இடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்க இயங்கொலி நீர் ஞாலத் திரளகற்றும் மாங்கவற்றுள் மின்னேர் இணையாழி வெங்கதிர் ஒன்றே எனை எதிர் தன்னிகரில்லா tamil. தமிழுக்கு என் முதல் வணக்கம். வருகை தந்திருக்கும் அனைத்து tamil பெருமக்களுக்கும், ஆன்றோர்களுக்கும், கல்வி சான்றோர்களுக்கும், என்னை போன்றிருக்கும் இளையோருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கம். tamil பொருளடி தேடி நான் உங்களிடம் பகிர விரும்பும் விடயங்கள் நாம் யார் என்பது மற்றும் எம் மரபு எது என்பது. மரபு, மொழி இரண்டும் மகத்துவம் நிறைந்ததே. மரபு ஒரு மானுட குழுமத்தின் தொடர். அது அஃறிணை உயர்திணை இரண்டிற்கும் பொருந்தும். அவ்வகையிலே நாம் யார்? நாம் யார் மரபின் தொடர்? எந்த மரபு, எந்த மரபின் வழித்தோன்றல்கள்? அதற்கு ஆதாரம் உண்டோ? ஒரு கேள்வி எழுகிறது இல்லையா? அதற்கு விடைதான் என்ன? இடப்பெயர்வுகள் நிகழ்த்தப்படுகின்றன, கல்வெட்டுக்கள் அழிக்கப்படுகின்றன, பழமை சிதைக்கப்படுகிறது. இராவணன் மேலது நீறு, எண்ணத் தகுவது நீறு, பராவணமாவது நீறு, பாவம் அறுப்பது நீறு, தராவணமாவது நீறு, தத்துவமாவது நீறு, அராவணங்கு திருமேனி ஆலவாயான் திருநீறே. எம் அன்பு பாட்டி சூர்பனகனின் அண்ணன், தமிழை மகுடமாய் திரித்த tamil மன்னன், எம் முப்பாட்டன் ராவணன் வழியே எம் மரபு என்று நான் சொல்லவில்லை, சம்பந்தர் சொல்கிறார். புவியாளும் மாந்தர் புலம் ஒளி தீர மதிகண்ட பேரொளி கதிரோனே, விதியின் வழிகாட்டி கதிரை எமக்கேற்றி உணவை பரிமாறும் கதிரோன் ஒளி போல உலகில் முதல் தோன்றி வணிகத் துறை கண்டு புலவர் பல சேர்ந்து முச்சங்கம் வகுத்து மூன்றாய் பிரித்து முத்தாய் வகுத்த எம் அடையாளமே எம் tamil மொழி. இது ஐரோப்பாவில் எப்படி இருக்கிறது? tamil மொழி ஐரோப்பிய நாடுகளிலும் சரி, இங்கிலாந்திலும் சரி, அமிழ்தென பழங்காலம் தொட்டு இன்று வரை ஆழமாக அறியப்பட்டே வருகிறது. அதன் மகிமை, அதன் ஆழம், அதன் சிறப்பு, அதன் வயது, பழமைத்தன்மை எப்படி என்றும் அவர் நன்கு அறிவர். எந்த நிலத்தார், எந்த இடத்தவர் அம்மொழியார் என்று அவர் நன்கு அறிவர். அது எப்படி? ஐரோப்பிய தேசங்களில் கல்வியும் பள்ளியும் தோன்றும் முன் நம் தேசத்தில், நம் தேசங்களில் நூல்களும் சங்கங்களும் தோற்றம் பெற்றன.
பல்லாயிரம் நூற்செல்வங்களைக் கொண்டு tamil மொழி, எம் tamil மொழி உலகப் பந்தின் சுழற்சியில் சுழன்றது, சுற்றுகிறது, சுழன்று கொண்டே இருக்கும். 8 தொகை நூல்களையும் 10 பாடல் நூல்களையும் அக இலக்கியங்கள், புற இலக்கியங்கள், பக்தி இலக்கியங்கள் என்றும் ஐரோப்பியர்கள் நன்கு பகுத்து அறிவார்கள். பாட்டன் இராவணன் எழுதியவை ராவண நூல் தொகுதிகள், கூத்து இலக்கியங்கள் என விரிந்து பரந்து செல்கின்றது. ஆத்திசூடி, கொன்றைவேந்தன், மூதுரை, நல்வழி இவை ஔவையின் இலக்கியங்களாகும். இவையை உலகத்தாரும் மொழி வல்லுநர்களும் நன்கு அறிய பெற்று கொண்டாடி வருகின்றார்கள். மாணிக்க வாசகரால் அருளப்பட்ட திருவாசகம் G.E. Pope அவர்களால் மொழிபெயர்க்கப்பட்டதன் பின்பு ஆங்கிலம் உட்பட்ட பல ஐரோப்பிய மொழிகள் வல்லமை பெற்று மேலும் வலிமையடைந்து பண்பட்டும் கிடக்கிறது. இம்மொழி எம் மொழியை மரபு ரீதியாக பெற்றதில், பேசுவதில், கவி வடிப்பதில், பாடுவதில், பொருள் அடி தேடுவதில், கற்பதில், பெற்றுக்கொள்வதில் நான் ஒரு tamil மகள் என்பதில் தன்னிகரில்லா பெருமை கொள்கிறேன். ஜெர்மன் நாட்டில் நிலக்கீழ் அறையில் tamil ஓலைச்சுவடிகள் இன்றும் வைத்து போற்றி பாதுகாக்கப்படுகிறது. இவை திருக்குறள், வானசாஸ்திரம் போன்றவையாகும். ஆனால் ஏன், எதற்கு பாதுகாக்கப்படுகிறது என்று நாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். டொய்ச் மொழியும் கட்டிடப் பெரும் கலையும் வளங்களின் பாதுகாப்பும் இன்றைய அவர்களுடைய வளர்ச்சியும் எப்படி வந்தது? எம் மொழியில் இருந்துதான் வந்தது. tamil மொழிக்காக 100 கோடி செலவில் ஜெர்மன் நாட்டில் பிரம்மாண்ட திட்டம். ஐரோப்பாவின் பேராசிரியர் பரமாண்டா அவர்களால் டிஜிட்டல் பேரகராதி உருவாக்கப்படுகிறது. இப்படி ஐரோப்பாவில் tamil அழகாக ஆழமாக மேலோங்கி வருகிறது. ஆங்கில மொழியின் வேர் tamil என்கிறார் பாவாணர். ஸ்கீட் அவர்களும் அப்படியே உரைக்கிறார். இது முற்றிலும் உண்மை. கனடாவில் tamil போற்றி கொண்டாடப்படுகிறது. சீனரும் கொரியரும் கூட எம் tamil மொழியின் வளத்தை பின்பற்றுகிறார்கள். செம்மொழி என்ற நிலையில் எம்மொழி tamil உன்னதமானது, உலகத்தின் பார்வையில் ஆழமானதும் கூட. அன்பானவர்களே, ஊர் கூடி நிற்கின்றோம் இன்று ஒப்பற்ற இந்த இங்கிலாந்து நாட்டில். உலகத்தில் பொதுவாக பேசப்பட்ட மொழி tamil என்று நான் சொல்லவில்லை, சொன்னவர் அலெக்ஸ் கோலியர்.
ஐரோப்பிய நாடுகளில் tamil மேலோங்கி கண் போல காக்கப்படுகிறது. இதை பற்றி நாம் கொஞ்சமல்ல, விழிப்புடனேயே சிந்திக்க வேண்டும். ஏனெனில் இது எம் மொழி, எம் அடையாளம், எம் மரபு, எம் tamil. tamil, தமிழர் மரபு நமக்கு எம் முன்னோர்கள் அளித்த வெறும் மரபு மட்டும் மொழி அல்ல. என் பெற்றோர் எனக்குள் விதைத்த விதை, என் அடையாளம் எனும் என்னுடைய தன்னம்பிக்கை. tamil எமக்கு ஒரு பெரும் போக விதை, பயிர். I would also like to say a few words in English. Our identity is more than an origin. It is the bridge to our roots and the boundless potential of our future. Our heritage is the testament to our resilience, arts, and unity as a community. And to embrace our identity and honor the ones before us, let us take matters in our hands. tamil பொருளடி தேடி, let us establish our heritage, a legacy worth preserving for and a future worth building. பதித்து வைத்துக் கொள்ளுங்கள் அன்பர்களே, இராவண பழமொழி வழித்தோன்றல் யாமே, இராவண பழமொழி வழித்தோன்றல் யாமே, அராவண மரபின் வழித்தோன்றலும் யாமே, அராவண மொழியின் வழித்தோன்றலும் யாமே. பராவண மொழியை மரபை.